ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், chennai மீனம்பாக்கத்துல ஒரு சர்வதேச விமான நிலையம் வந்து இயங்கிட்டு வருது. இந்த விமான நிலையத்துல இருந்து வழக்கம் போல எமிரேட்ஸ் விமானம் துபாய்க்கு போறதுக்காக நேற்று நைட்டு தயார் நிலையில வந்து இருந்திருக்கு. திடீர்னு அந்த விமானத்துல இருந்து புகை வந்து வெளியாயிருக்கு. அந்த விமானத்துக்குள்ள இருநூத்தி எண்பது பயணிகள் வந்து இருந்திருக்காங்க. நம்மளாம் ஒரு பைக்ல போயிட்டு இருக்கும் போது அன்எக்ஸ்பெக்டடா ஓவரா புகை வந்தாவே நம்ம மனசு வந்து பயங்கரமா வந்து டிஸ்டர்ப் ஆகும். அப்படி இருக்கும்போது விமானத்துல ஏறி உட்கார்ந்து இருக்கும் போது விமானத்துல இருந்து புகை வெளியாச்சுன்னா அங்க இருக்க பயணிகளோட மனநிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திடீர்னு இந்த விமானத்துல இருந்து புகை வெளியாகிறதுக்கு முக்கிய காரணம் என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, விமானத்துல எரிபொருளை நிரப்பும் போது ஏற்பட்ட கசிவுனால இந்த புகை வந்து வெளியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த புகையை வந்து தடுக்கிறதுக்காக தீயணைப்பு வீரர்கள் வந்து தண்ணியை பீச்சடிச்சு அந்த புகையை வந்து கட்டுப்படுத்தி இருக்கிறாங்க. சொல்ல போனா தீயணைப்பு வீரர்கள் இருநூத்தி எண்பது பயணிகளோட உயிரை காப்பாத்திருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு விமானம் வெடிச்சதுன்னா எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால பயங்கரமா வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.